ஏங்க வெள்ளமுங்க, வெள்ளம் மாதிரி இருக்குமுங்க தண்ணிங்க. ஏங்க இங்க பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. சரியான கூட்டமுங்க. அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வண்டியெல்லாம் வரிசையா நிக்குதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் உள்ள போனேன். வேகமா போய் குளிச்சிட்டு வரலான்னு பார்த்தா ஜனங்க குளிக்கிறது கூட முடியலைங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க. உள்ள நுழையிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோமுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க உள்ள போனேன். பாருங்க, நீங்க குத்தாலம் போயிருப்பீங்க, திற்பரப்பு வந்திருக்கீங்களா? வாங்க, எங்க ஊருக்கு அழக நீங்க பாருங்க. அங்கங்கேயா தண்ணி வருதுங்க. ஐயோ, தலையில விழும்போது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஐயோ, அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியலைங்க. அந்த அளவுக்கு பிரமாதமா இருப்புங்க. கூட்டத்தை பாருங்க முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு. குமரி முதல் கிழவி வரை எல்லாருமே கொண்டாடக்கூடிய இடங்க. அவ்வளவு சிறப்பா இருக்குங்க. குமரி மாவட்டத்துல இப்போ ஃபுல்லா மழை சாரல் விழுந்துகிட்டே இருக்குதுங்க. மழை அப்பப்போ பெஞ்சிட்டே இருக்குங்க. கூடவே இதுல குளிக்கும்போது ஆஹா ஓஹோன்னு உடம்பு என்னமோ பண்ணுதுங்க. அவ்வளவு சிறப்பா இருக்குங்க. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்குதுங்க இந்த சொர்க்க பூமி. நீங்க ஒரு தடவை வாங்க, அப்பப்போ நீங்க வருவீங்க. வாழ்க்கையில ஒரு தடவையாவது வந்து குளிச்சிட்டு போகக்கூடிய இடம்னா இந்த திற்பரப்பு தாங்க. மிக சிறப்பா இருக்கும்.